வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அழகான கவிதை. உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. புதிய நாள் பிறக்கும் போது புதிய சூரியன் உதிப்பதில்லை. புதிய உணவு தயாரிக்கும் போது புதிய நறுமணம் வீசுவதில்லை. புதிய ஆடைகள் தரிக்கும் போது புதிய புத்துணர்ச்சி பிறப்பதில்லை. புதிய இரவு வரும்போது புதிதாக நீ பிறப்பதில்லை. எதிர்பாராத சம்பவம், எதிர்பாராத நேரம், எதிர்பாராத இடம் மனிதர்களின் வாழ்க்கை கதவை புரட்டி போடுகின்றன. நாம் திட்டமிடாத பாதைகள் நம்மை தேர்ந்தெடுத்து அழைத்துச் செல்கின்றன. நாம் நினைக்காத உண்மைகள் நம்மை விழித்தெழச் செய்கின்றன. மாறாதது நாட்கள் அல்ல, மாறாதது நேரம் அல்ல, மாறாதது மனிதன் அல்ல. மாறாது மனித உணர்ச்சிகளின் மாற்றத்தை உணரச் செய்வது. அந்த உணர்ச்சிகள் சலனமும் சஞ்சலமும் தான் ஒவ்வொரு மாற்றத்தையும் புதிதாக வடிவமைக்கின்றன. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் அதை ஏற்கும் மனம் ஒவ்வொரு நாளும் புதிதாக பிறக்கின்றது. புதிய நாள் பிறக்கும் போது புதிய சூரியன் உதிப்பதில்லை. புதிய உணவு தயாரிக்கும் போது புதிய நறுமணம் வீசுவதில்லை. புதிய ஆடைகள் தரிக்கும் போது புதிய புத்துணர்ச்சி பிறப்பதில்லை. புதிய இரவு வரும்போது புதிதாக நீ பிறப்பதில்லை. எதிர்பாராத சம்பவம், எதிர்பாராத நேரம், எதிர்பாராத இடம் மனிதர்களின் வாழ்க்கை கதவை புரட்டி போடுகின்றன. நாம் திட்டமிடாத பாதைகள் நம்மை தேர்ந்தெடுத்து அழைத்துச் செல்கின்றன. நாம் நினைக்காத உண்மைகள் நம்மை விழித்தெழச் செய்கின்றன. மாறாதது நாட்கள் அல்ல, மாறாதது நேரம் அல்ல, மாறாதது மனிதன் அல்ல. மாறாதது மனித உணர்ச்சிகளின் மாற்றத்தை உணரச் செய்வது. அந்த உணர்ச்சியின் சலனமும் சஞ்சலமும் தான் ஒவ்வொரு மாற்றத்தையும் புதிதாக வடிவமைக்கின்றன. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் அதை ஏற்கும் மனம் ஒவ்வொரு நாளும் புதிதாக பிறக்கின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் அதை ஏற்கும் மனம் ஒவ்வொரு நாளும் புதிதாக பிறக்கின்றது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர பலதரப்பட்ட கவிதைகள் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேரும். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.